டேங்க இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா பீக்கங்காய் பக்கோடா போட போகிறேன். அதுக்கு பீக்கங்காயை முதல்ல இப்படி ஒன்றுக்கு ரெண்டாக தோலை சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி நல்லா தண்ணி விட்டு கழுவி நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு பெருஞ்சீரகம், மஞ்சப்பொடி, ஓமம், இஞ்சி, மிளகாத்தூள், நல்ல மிளகு இவ்வளோத்தையும் சேர்த்து அந்த பீக்கங்காயும் எல்லாம் ஒன்றிச்சு போட்டு மிக்சியில் குறை குறான்னு அரைச்சி எடுத்துக்கிடுங்க. எதுக்காக முழு மிளகாத்தூள் போட்டிருக்கேன்னா அது வந்து எண்ணெய் வந்து குடிக்கவும் செய்யாது, ஃப்ளே அந்த பலகாரம் கலர் மாறாது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், புகையாது. முதல்ல அதுக்காக தாங்க முழு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். இது ஓமம் சேர்த்தனால ச கேஸ்டபுளும் இருக்காது. அப்புறம் இப்படி குறை குறான்னு அரைச்சிட்டு வந்து அதில் உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு கடலை மாவையும் போட்டு நல்லா பிசையணுங்க. பிசைஞ்சு முடித்த பிறகு நம்ம எண்ணெய் சட்டியை சூடாக்கி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கிள்ளி போடலாம், இல்லைன்னா ஸ்பூன் வச்சு போடலாங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை செய்யுங்க. பக்கோடா மாதிரி போடுங்க. இது பக்கோடா தான், பீக்கங்காய் பக்கோடா. இதுக்கு சாட்ஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு மற்றபடி ஏதாவது சாதத்துக்கு கூட வச்சு கூட இதை சாப்பிட்லாங்க. இதை வச்சு நல்லா மசால் கறி வைக்கலாம், சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும், மணக்கும். முட்டை குழம்புலையும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா இது மொறு மொறுப்பாக இருக்கனால முட்டையில் குழம்புல சேரும்போது இது மசாலா டேஸ்ட் இருக்குங்க. சாட்ஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடிக்க முடியாது, ஹெல்த்தி ஃபுட்டு வேறு. நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் எடுத்தோம். பார்த்தீங்களா, ஃப்ளேவரில் கலர் மாறல பாருங்கள். அந்த ப பலகாரம் அப்படி கலர் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் சொன்னேன். தேங்க்யூங்க, நீங்களும் செய்து பாருங்கள்.